கோவையில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் மேற்பார்வையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. போத்தனூர் பகுதியில் நேற்றிரவு துணை கமிஷனர் சரவணக்குமார் தலைமையில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அங்கு சந்தேகத்திற்கு இடமாக நின்ற ஐந்து பேரை பிடித்து விசாரித்தனர். அவர்கள் போத்தனூரைச் சேர்ந்த போதை மாத்திரை விற்பனை செய்யும் கும்பல் என தெரியவந்தது. விசாரணையில் கோவையில் வசிக்கும் ராஜஸ்தானைச் சேர்ந்த பப்புராஜ் என்பவர் வலி நிவாரணத்துக்காக பயன்படுத்தும் மாத்திரைகளை ரயில் மூலம் கோவைக்கு கடத்தி வந்து விற்பனை செய்தது தெரியவந்தது. ரயிலில் மாத்திரைகளை கடத்துவதற்காக பப்புராஜுக்கு கோவையை சேர்ந்த சிக்கந்தர் என்ற அசிஸ்டன்ட் ரயில்வே ஊழியர் உதவியது கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வழக்கில் பப்புராஜ், சிக்கந்தர் உட்பட ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஏழாயிரத்து எட்நூறு வலி நிவாரண மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டது.
ராஜஸ்தான்லேருந்து வந்த டேப்லெட் இப்போ தான் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சீஸ் பண்ணியிருக்காங்க. ஏழாயிரத்தி எண்ணூறு டேப்லெட் சீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒவ்வொரு டேப்லெட் விலையும் வந்து அங்கே அறுபது ரூபாய்க்கு வாங்கி இங்கே வந்து முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போது அதனுடைய மதிப்பு இங்கே அவங்க இது பிடிபடாமல் போயிருந்தோன்னா அங்கே வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்குக்கு வந்து அதை விற்றுருப்பாங்க. நிறைய பேர், நிறைய இளைஞர்கள் வந்து அந்த போதை மாத்திரைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். ராஜஸ்தானில் உள்ள ஒரு சில நபர்களும் இங்கே கோயம்புத்தூரில் உள்ள ஒரு சில நபர்களும் ஏற்கனவே அவர்களுக்கு இருந்த பழக்கத்தின் அடிப்படையில் ட்ரெயினில் ட்ரெயினில் ஏசி கோச்சில் அட்டண்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர் மூலமாக அங்கேருந்து டேப்லெட் அனுப்பியிருக்கிறாங்க. அதை தான் இப்போ வந்து ராஜஸ்தான்லேருந்து ஹிசார் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் வந்த கன்சைன்மெண்ட்டை டீம் ஃபாலோ பண்ணி பிடிச்சி ஏழாயிரத்தி எண்ணூறு டேப்லெட் அந்த டேப்லெட்டை பிடிச்சி இப்போ இது பண்ணியிருக்கிறாங்க. அதனால் உடல் நலம் மட்டுமல்லாமல் மனநலமும் பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு போதைப் பொருட்களுக்கு அடிக்ஷன் ஆகும்போது அதுலேருந்து வெளியே வர்றது மிகவும் சிரமமான விஷயம். அதனால் போதைப் பொருட்கள் பக்கம் போகாமல் இருக்கிறது, அது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் பேசிஸ்லேயோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்காகவோ ஒரு அது மாதிரி எடுக்கக்கூடிய அந்த ஆரம்பமே இருக்கக்கூடாது. போதை மாத்திரைகள் யூஸ் பண்ணி அந்த குற்றவாளிகளை கைது செய்து விசாரிக்கும் போது அவர்களுடைய உடல் நலம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாங்கள் கண்கூடாக பார்க்குறோம். கை நடுக்கம், கை கால் நடுக்கம் இதெல்லாம் வந்து நோட் பண்ணுறோம். ஸோ அது பற்றிய விழிப்புணர்வும் தொடர்ந்து நம்ம சொல்கிறோம். முதல் முறையாக ஒரு குற்றத்தில் ஈடுபடக்கூடிய குற்றவாளிகளுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்ட காவல் அதிகாரிகள் மூலமாக அவங்களுக்கும் வந்து ஒரு ப்ரீ ரிமாண்ட் கவுன்சிலிங் வந்து பண்ணுறோம். ப்ரீ ரிமாண்ட் கவுன்சிலிங்கில் வந்து வழக்குகள் பதிவு செய்யப்படும் போது, கைது செய்யப்படும் போது என்னென்ன பின்விளைவுகள் இருக்கின்றன, அதுவும் முதல் குற்றத்தில் ஈடுபட்டு அடுத்த குற்றத்தில் ஈடுபடும் போது சட்டம் எவ்வளவு கடுமையாக இருக்கின்றது என்பதையும் எடுத்து சொல்கிறோம். போதை மருந்துகள் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளும் சரி, அதில் கன்சியூமர்ஸ்க்கும் சரி, நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணி பெற்றோர்களை கூட அழைத்து அவங்கள நல்லா கேர் பண்ணுறதுக்கு, முக்கியமாக விக்டிம்ஸுக்கு வந்து நல்லா கேர் பண்ணுறதுக்கு பெற்றோர்களுக்கும் கவுன்சிலிங் கொடுக்குறோம்.